ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீராத கடன் யாருக்கு? அதாவது கடன் வந்து எல்லாருமே வாங்குவாங்க, ஒரு காலகட்டத்தில் வாங்குவாங்க, ஒரு காலகட்டத்தில் வந்து அடைச்சிருவாங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தீராத கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில் வந்து கடன் வந்து பெருகிட்டே போகும். அந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கும்போது வந்து அவங்களுக்கு தீராத கடன் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகர் பிறந்த டேட்டுன்னு பார்த்திங்கன்னா பத்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வந்து பிறந்திருக்கிறார். டைம் வந்து மூணு மணி. ராசியாக வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா மேச ராசி. நட்சத்திரம் வந்து பரணி நாலாம் பாதத்தில் வந்து பிறந்திருக்கிறார். லக்னம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னம். நடக்கக்கூடிய தசாபுத்தின்னு பார்த்திங்கன்னா ராகு திசையில் இப்போ சுக்கிர புத்தி வந்து நடப்பில் நடந்துகிட்ருக்குது. இவர் ராசி கட்ட கிரக நிலைகளை பார்க்கும்போது தனுசு ராசியில் குரு பகவான் சுக்கிர பகவான் இருக்காங்க. அதுக்கப்புறம் மகர ராசியில் புதன் சூரியன் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேசத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, துலாத்தில் சனி பகவான் உச்சபலம் பெற்றிருக்கிறார், செவ்வாய் பகவான் கூட இருக்கிறார். அதுக்கப்புறம் விருச்சிகத்தில் கேது. இதுதான் இவருடைய ராசி கட்ட கிரக நிலைகள். கடன் வந்து ஒருத்தங்க பெருகுது அப்படின்னாலே வந்து ஆறாம் அதிபதி வந்து பலம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் லக்னத்துக்கு வந்திருக்கிறார். எப்பவுமே வந்து ஆறாம் அதிபதி வந்து லக்னத்துக்கு வர்றது வந்து அவ்வளோ சிறப்பான அமைப்பு கிடையாது. ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ லக்னத்துக்கு வர்றது வந்து அவங்க சுபர்களாக இருந்தாலுமே வந்து லக்னத்துக்கு வர்றது வந்து சிறப்பில்லை. ஏன்னா ஜாதகரே வந்து கடன் வாங்குறதுக்கு அஞ்ச மாட்டார். இங்கே ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு வந்திருக்கிறார். தன்னுடைய சுய நட்சத்திரத்திலேயே இருக்கிறார். சுக்கிரன் வந்து பூரம் நாலாம் பாதத்தில் சுய நட்சத்திரத்திலேயே வந்து இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி லக்னத்தில் குரு பகவான் இருக்கிறது வந்து சிறப்பு. எப்பவுமே வந்து லக்னாதிபதி வந்து லக்னத்தில் குரு பகவான் வந்து திக்பலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். இதுவும் வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து ஜாதகர் வந்து ஜமாளிக்கக்கூடிய ஒரு தன்மையில் வந்து இருப்பார். லக்னத்தில் லக்னாதிபதி பலமாக இருக்கும்போது எந்த பிரச்சனை வந்தாலுமே வந்து மனசுடைஞ்சு உட்கார மாட்டார். எதுலேயுமே வந்து அந்த போராட்டத்தன்மைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இதில் வந்து அந்த தசாபுத்திகள் வந்து நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. இங்கே இவருக்கு பார்த்திங்கன்னா நடக்கிறது ராகு திசை. ராகு வந்து ஆறாம் வீட்லேயே இருக்கிறார். ராகை பொறுத்தளவுக்கு வந்து சாரங்கூட ரெண்டாவது வகை தான். அவர் எங்கே நிற்கிறாரு, யார் வீட்டில் நிற்கிறாரோ அந்த அதிபதி மாதிரியே பலன் கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு திசை, ராகுக்கு எட்டில் இருக்கிற சுக்கிரனுடைய புத்தி.
சஷ்டாசகமான தசாபுத்தி. அப்போ வந்து ஜாதகருக்கு இந்த ராகு திசை முடிகிற வரைக்கும் கடன் வந்து குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஆறாம் வீடு வந்து பயங்கரமாக இயங்கிட்டு இருக்குது. ராகு ஏறிக்கிற நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி மூணாம் பாதத்தில் தான் வந்து இருக்கிறார். அப்படிங்கும்போது அவரும் வந்து அட்டமாதிபதி. இந்த சந்திரன் வந்து இந்த லக்னத்துக்கு வந்து அட்டமாதிபதி, எட்டுக்குடையவருடைய சாரத்தை வாங்கியிருக்கிறார். அப்புறம் சனியும் செவ்வாயும் வந்து சந்திரனை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனிகோட இணைஞ்ச செவ்வாயுடைய எட்டாம் பார்வை வந்து ராகுக்கு வந்து விழுகுது. அப்படிங்கும்போது அந்த ஒரு பாவத்துவமான அமைப்பு சந்திரனுக்கும் வந்து அந்த பாவத்துவமான ஒரு அமைப்பு இருக்குது, ராகுக்கும் வந்து அந்த செவ்வாய் பார்க்குறதுனால ஒரு பாவத்துவமான ஒரு அமைப்பு இருக்கிறதுனால ஜாதகருக்கு வந்து கடன் வந்து பெருகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான் இருக்குதே தவிர குறையறதுக்கு உண்டான அமைப்பே கிடையாது. லக்னத்தையும் வந்து சனி பகவான் வந்து மூணாம் பார்வையாக பார்க்குறாரு. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஏறிக்கிற சாரம் வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது அந்த கேது வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்குது. அப்போ ஜாதகர் வந்து ஜாதகர் வந்து தன்னுடைய தேவைக்காக நிறையா பணத்தை வந்து செலவு பண்ணுறது, விரயம் பண்ணுறது, ஜாதகர் எடுக்கிற முடிவுனாலேயே வந்து நிறையா தப்பான முடிவுகள் எடுத்து அதன் மூலிமா வந்து விரயத்தை சந்திக்கிறது, இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து இந்த ராகு திசை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. இந்த மாதிரி ஒரு கிரகநிலை இருக்கிறவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து கடனை அடைக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இவங்கெல்லாம் வந்து வேலைக்கு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. தொழில் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், முதலீடு போட்டு ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு வந்து எந்த காலத்துலேயுமே வந்து இவங்கெல்லாம் செய்யவே கூடாது. கிரக நிலைகள் இருக்கிறவங்க வந்து கட்டாயம் கடனுக்குள்ளே மாட்டிக்குவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.